வணக்கம். தேசிய தலைவர் தேவர் பெருமான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் வாழ்க்கை திரைப்படமாக எடுத்திருக்கோம். நான் ஒரு இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்தவன். என் பேர் பஷீர். எனக்கு வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து இந்த ஜென்மத்தில் போட்ட பிச்சை இது. ஏன்னா ஆயிரம் ஆயிரம் படங்கள் நடித்தாலும் இத்தனை பெரிய வரவேற்பு யாருக்கும் கிடைக்காது. எனக்கு இந்த படத்தில் வந்து இத்தனை பெரிய வாய்ப்பு கொடுத்தது. போன ஜென்மத்தில் நான் ஐயாவுடைய வீட்டில் ஒரு நன்றி உள்ள நாயாக பிறந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு அதனால தான் இந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. உலகத்தில் எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய பாக்கியம் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் கிடச்சிருக்கு. எந்த அரசியல் தலைவரையும் இதுவரையிலும் யாரும் கடவுளாக கும்பிட்டது கிடையாது. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை மட்டும்தான் நம்ம இதுவரையிலும் கடவுளாக கும்பிட்டுட்ருக்கோம். நான் இந்த மாதம் ஃபுல்லாக காப்பு கட்டி இன்றைக்கி தான் ஐயாவுடைய கோயிலில் போயிட்டு என்னுடைய விரதத்தை முடிச்சிருக்கேன். இந்த படத்தை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய தடைகள் ஏற்பட்டுச்சு. இந்த தடைகளை எல்லாம் தகர்த்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னாவே தடை தான். இந்த தடைகளை எல்லாம் தகர்த்தது ஐயாவுடன் ஆசியுடன் என்னுடைய அருமை நண்பர் என் தயாரிப்பாளர் திரு SSR Sathya picture சத்யாவும் அவருடைய மனைவி என்னுடைய சகோதரி என் சிஸ்டர் ஜெனிஃபர் மார்க்கெட் அவர்கள் மட்டும்தான். இந்த சமயத்தை அவங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை எடுத்த என்னுடைய இயக்குனர் என் அண்ணன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஊமை விழிகள் உழவன் மகன், மிகப்பெரிய சூப்பர் ஹிட் கொடுத்த டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்டு. நான்லாம் தரையில் படுத்து அந்த படத்தை பார்த்துருக்கேன். அந்த படத்தினுடைய இயக்குனர் ஐயாவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்துக்கு முதல் முதல் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தது என்னுடைய மாப்பிள்ளை மூர்த்தி தேவர் தான். இது என் மாப்பிள்ளைக்காக நீ சொல்ல, இது தேவர் சொன்னது. தேவர் தான் அவருக்கு சொல்லியிருக்காரு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் என் மாப்பிள்ளை கிட்ட மாப்பிள்ளை மூலமாக வந்து இந்த படத்துக்கு நீ ஆதரவு கொடுக்கணும்னு சொன்னார். அவர் கொடுத்த ஆதரவால் தான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இந்த படம் மாபெரும் வெற்றியாக போயிட்டுருக்கு. என்னுடைய மாப்பிள்ளை மூர்த்தி தேவரை வந்து என் வாழ்நாள் முழுவதும் நான் மறக்க மாட்டேன். எனக்கு எத்தனையோ தேவமார் நண்பர்கள் இருக்கான், ஆனால் அவர்கள் எல்லாமே வந்து குரல் கொடுக்குறாங்க. இந்த படத்துக்காக குரல் கொடுத்த என்னுடைய உயிர் உள்ளவரை மறக்க மாட்டேன். அதே மாதிரி இந்த படம் வந்து ரஜினி படம் மாதிரி இருக்குது, விஜய் படம் மாதிரி இருக்குன்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கிடையாது. ஒவ்வொரு குடும்பமும் கோயிலுக்கு போகிற மாதிரி இந்த படத்தை பார்த்துட்ருக்காங்க. முதல் முதல் ஐயாவை நாங்கள் ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்கோம். ஐயாவை மாதிரி நான் இருக்கேன்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என் காலெல்லாம் வந்து விழுறாங்க. நான் ஐயா மாதிரி நான் இல்லை. நிச்சயமாக நான் ஐயாவை உள்வாங்கி நடிச்சிருக்கேனே தவிர ஐயா மாதிரிலாம் இல்லை. அவர் கால் தூசுக்கு கூட நான் சமம் கிடையாது. எனக்கு இத்தனை பெரிய அங்கீகாரம் கொடுத்தது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆசி தான். இன்னைக்கு ஏழாம் படை முருகனாக இருக்கக்கூடிய இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கண் முடுனா என் கண் முன்னாடி வந்து நிற்கிறாரு. இன்னைக்கு சாய்பாபாவை சொல்கிறாங்க கண் முடுனா வந்து நிற்பாருன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி எங்கள் ஐயா கண் முடுனா வந்து நிற்கிறார் என் முன்னாடி. ஒவ்வொரு சாலைகளின் ஒவ்வொரு தெருவில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருக்கோயிலை கட்ட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்நாள் சாதனை, என்னுடைய ஆசை. ஏன்னா இவர் ஒரு ஜாதிய தலைவர் கிடையாது, அவர் ஒரு தேசிய தலைவர். இந்த படத்தை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஐயா வந்து ஜாதிய தலைவரா? ஐயா ஜாதிய தலைவரா? அவர் ஒரு தேசிய தலைவர். எத்தனையோ நாய் பேரா எங்கள் ஐயாவை ஜாதிய தலைவர்னு சொல்லி இந்த படத்தை போய் பாருங்கடா, இந்த படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க அவர் ஜாதிய தலைவரா தேசிய தலைவரான்னு சொல்லிட்டு. இந்த படத்தில் வந்து எங்கள் ஐயா வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவரே தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு, அவரே தான் மியூசிக் பண்ணியிருக்காரு, அவரே தான் நடிச்சிருக்காரு. எங்கள் டைரக்டர் தான் சொல்லுவார், நான் டைரக்ஷன் பண்ணல, எங்கள் ஐயா தான் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த படத்தை திரைக்கு கொண்டு வரதுக்கு என் நண்பர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் எஸ்எஸ்ஆர் சத்யான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். அதெல்லாம் சொன்னால் எனக்கு கண்ணீர் வரும், அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு என் நண்பர். நிச்சயமாக நீங்கள் எல்லாம் இந்த படத்தை யார் யார் படத்தையே ஓட வைக்கிறீங்க, இந்த படத்தை வந்து ஒரு வருஷம் ஓட வைக்கணும். இந்த ஊரில் ஒரு வருடம் ஓடணும். அடுத்த ஜெயந்தி வரலும் இந்த படம் இந்த திரையில் ஓடணும். இதுக்கு என் மாப்பிள்ளை மூர்த்தி தேவர் சப்போர்ட் பண்ணுவார் எனக்கு தெரியும். ஏன்னா ஐயாவுடைய கட்டளை இது, நிச்சயமாக அவர் சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய படத்தை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். இப்போது இந்த படத்துக்காக உழைத்த எங்கள் அண்ணன் ரத்னவேல் பாண்டியனுக்கு இந்த சமயத்தில் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மூர்த்தி தேவர் சன்னுன்னு என்கிட்ட வந்து அறிமுகப்படுத்திக்கிறாரு. மூர்த்தி தேவர் தம்பின்னு வந்து அண்ணன் நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. அவர் மூர்த்தி தேவர் தான் எல்லாத்துக்கும் முத்தம் கொடுப்பாரு. நான் இப்போ அவங்களுக்கு முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவருடைய பழக்கம் எனக்கு வந்துருச்சு இப்போ. அதாவது நான் என்னுடைய பூர்வீகம் வந்து திருநெல்வேலி மாவட்டம் தான். அதாவது குலசேகரப்பட்டினத்து தான் எங்கள் பூர்வீகம்லாம். இப்போ அது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு போயிடுச்சு. நான் பிறந்தது ராமநாதபுரத்தில் பிறந்தேன். பட் இந்த மண்ணுக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய உறவு இருக்குது. நீங்கள் எல்லாம் என்னுடைய தொப்புள் கொடி சொந்தங்கள் தான். நான் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் நம்ம எல்லாம் ஒரு மரவனை மறைக்கார ஒன்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் ஒரு தொப்புள் கொடி சொந்தம் தான். உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் தொட்டு கும்பிட்டுக்கிறேன். இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடைய செய்யணும்.
ஜாதிய ரீதியான பிம்பம் வந்து இந்த வரத்துக்கு ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆனால் இது ஜாதிய படமே இல்லை, தேசிய தலைவர் படம் தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல, நீங்க சொல்றீங்க தேசிய, நீங்க அதுலயே அவர் சொல்றாரு, கிளைமாக்ஸே சொல்றாரு, நீங்க வந்து ஜாதியை என்னை தேவரா பாக்கீங்க, நான் தேவர் இல்லை, நான் தாழ்த்தப்பட்டவர். அவரே லாஸ்ட் கிளைமாக்ஸே அதான் வருது. என்னை ஜாதி ரீதியா நீங்க பாக்குறீங்கன்னு சொல்லி தான் அதுல கிளைமாக்ஸ்லயே வருது. இதுதான் இது போன்ற ஒரு பிம்பங்கள் வருதை எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க.
ஆனால் இது இனிமேல் இளைஞர்கள்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஏன்னா புத்தகங்கள் படிக்கிறதெல்லாம் இப்போ யாருக்குமே இல்லை. ஒரு படத்தை பார்த்தவங்க இன்னைக்கு இருக்க இளைஞர்கள்கிட்ட போய் கேளுங்க, எந்த ஜாதியும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஜாதிய தலைவரே கிடையாது, அவர் ஒரு சாதிக்கு பிறந்த தலைவர், அவர் ஒரு தேசிய தலைவர்னு சொல்கிறது தான் இந்த படமே.
இல்லப்பா, கடந்த நகர்த்த போறீங்க. ஏன்னா
ஆனால் அவங்க வந்து அவங்களுடைய கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க, பொதுமக்கள் கண்ணோட்டத்தில் அவங்க பார்க்கல. நசுக்கப்பட்டோம் பிரிக்கப்பட்டோம்னு சொல்கிறதெல்லாம் அவங்களுடைய வரலாறாக இருக்கலாம். சுயஜாதி பெருமையை பேசலாம், நம்ம சுயஜாதி பெருமையை பேசலாம், பிறர் ஜாதியோட நட்போடாக இருப்போமே தவிர எங்களுக்கு ஜாதியே கிடையாது. எங்கள் வீட்டில் ஜாதி கிடையாது, ஐயாவுடைய வழியில் ஜாதி கிடையாது, ஜாதியே இல்லைன்னு சொல்கிற இந்த படம் தான் இந்த படம். அவங்களாம் இந்த படத்தை பார்த்த உடனே இனிமேல் திருந்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.